வணக்கம். என் பெயர் அ.சி.அருண். நான் ஸ்ரீ கோமதி அம்பாள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஆறாம் படித்து வருகிறேன். திருக்குறள் அதிகாரம் நூற்றி இருபத்தி எட்டு. குறிப்பறிவுறுத்தல். கரப்பினும் கையகந்த ஒளிநீர் நுண்கண் வைத்துக்கால் உறவது கண்டு. கண்ணயந்த காரிகை காமாத்தோள் பேதைக்குப் பெண்ணயந்த நீர்மை பெரிது. மாணியல் திகழ்தரும் நூல்போல் மடந்தை காணியல் திகழ்வஃது உருண்டு. முகைமோக்குள்ளது நாற்றம் பேதை நகைமோக்குள்ளதொன்றுண்டு. செய்தேடிச் செய்திறந்த கள்ளம் முதியர் தீர்க்க மருந்தென்று உடைத்து. பெரிதாற்றிப் பெண்கட் கலத்தல் அரிதாற்றி அன்பின்மை சூழ்வது உடைத்து. துன்னித் துறவான் தனதுமை நம்மினும் முன்னம் உணர்ந்த வளை. நறுநாற்றிச் செற்றரங் காதார் யாவும் வெறுநாற்றி மேனிப் பசப்பு. கரப்பினும் கரப்பினும் வென்றயம் நோக்கி அந்நோக்கி அஃதாண்டு அவள் செய்தது. பெண்ணான் பெண்மை உடைத்தென்ப கண்ணாள் காமம் சொல்லி இரவே. நன்றி.